Praise the Lord கட்டருக்கு சூத்திரம் ইন্দ্রிய வசனம் அப்போஸ்தல நடபடிகள் வசனங்கள் லிஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றில் இருந்து பிறந்தத முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான் அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்பு கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான் உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான்